இயேசு கிறிஸ்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த உலகத்திலே பிறந்தார். அவர் மனிதர் மேல் வைத்த அன்பு நிமித்தமாய் அவர் சர்வ லோகத்திற்கும் அவர் தேவனாய் இருந்தும், தேவனுடைய ஒரே குமாரனாய் இருந்தும், உலகத்தில் பிறந்திருக்கிற எல்லா மனுஷருடைய பாவங்களை சுமக்கும்படி அவர் எளிமையாய் வீதியிலே கழுதையின் மேல் அவர் பவனி வந்ததை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இது ஒரு கதை அல்ல, நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்கள் ஞானவான்கள், உங்களுக்கு தெரியும் கிறிஸ்து ஒரு வரலாற்று நாயகர் என்று சொல்லி. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே பிறந்த எல்லா மனுஷரும் தேவ சாயலிலே பிறந்திருக்கிறோம். நாம் எப்படி இருக்கிறோமோ நம்மை போல தேவனும் இருக்கிறார். அவருடைய சாயலாய் நம்மை படைத்திருக்கிறார். நம்மை போல இரண்டு கண்கள், இரண்டு காதுகள், இரண்டு கரங்கள், கால்கள் என்று அவருடைய சாயலிலே நாம் பிறந்திருக்கிறோம். தேவ சாயலிலே பிறந்த இந்த மனுஷன் இந்த உலகத்திலே தான் விரும்பி தேவன் விரும்பாத பாவத்தை செய்து பல போராட்டங்களுக்குள் அவன் உட்பட்டான். உலகத்தை ஆண்டவர் படைத்து அதிலே மனிதனை படைத்த போது மரணம் என்ற ஒன்று நியமிக்கப்படவில்லை. ஆனால் மனிதன் பாவத்திற்கு தன்னை உட்படுத்திக் கொண்ட பொழுது அவனுக்குள் மரணம் வந்தது. முதல் மனிதனாகிய ஆதாம் செய்த பாவத்தின் நிமித்தம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷருக்கும் மரணத்தை தேவன் சாபமாய் கொடுத்தார். அதிலிருந்து மீட்கும்படியாய் இந்த உலகத்திலே பாவத்திலே வாழ்கிற மனிதர்களை, சாபத்திலே வாழ்கிற மனிதர்களை, சமாதானத்தை இழந்து வாடுகிற மனிதர்களை, சந்தோஷத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கிற மனிதர்களை, வியாதியிலே அகப்பட்டு மரண கண்ணிகளிலே துடிதுடித்துக் கொண்டிருக்கிற மனிதர்களை நம்மை உண்டாக்கின ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தேடி வந்தார் ஐயா. இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனுஷனையும் தேடி வந்தார் அம்மா. நாம் தேடி செல்கிற இந்த காலத்திலே நம்மை தேடி வந்த ஒரு நல்ல அன்புள்ள கடவுளை நாங்கள் இந்த நாளிலும் உங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது என் அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே எல்லா மனுஷனுடைய பாவங்களுக்காக மெய்யாய் தன்னை ஒப்புக் கொடுத்தார். இந்த உலகத்திலே நாம் செய்த தவறுகளுக்காக நமக்கு கொடுக்கப்பட வேண்டிய தண்டனை, நமக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஆக்கினை நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிற நமக்காக இந்த உலகத்தில் பிறந்த இயேசுவின் மேல் விழுந்தது ஐயா. இயேசுவின் மேல் விழுந்தது. நாம் பார்க்கிறோம், நாம் பேசுகிறோம், இந்த உலகத்திலே செயல்படுகிறோம். ஏதோ ஒரு விதத்துல யாரையோ காயப்படுத்தி நியாயம் இல்லாத, நீதி இல்லாத ஒரு வாழ்க்கை ஏதோ ஒரு சூழலில் நாம் ஒவ்வொருவரும் வாழ்ந்து கொண்டிருப்போமானால், இந்த உலகத்திலே பாவத்திற்குட்பட்ட எல்லா மனுஷரும் பாவத்தின் வழியாய் வாழ்ந்தார்கள். இவர்களை மீட்கும்படி இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். அவர் மனிதனோடு இருந்த அந்த உறவை இன்னும் நெருக்கமாக்கி அந்த அன்பை வெளிப்படுத்தும்படி அவர் எருசலேம் வீதியிலே அவர் மேசியாவாய் புறப்பட்டார். ஆனால் மக்கள் அவர்களிடத்தில் இருந்ததை கொடுத்தார்கள், வஸ்திரங்களை விரித்தார்கள். அதுவும் இல்லாதவர்கள் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். அதுவும் இல்லாதவர்கள் தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்று சொல்லி அவரை ஆர்ப்பரித்தார்கள். உன்னிடத்திலே உள்ளதை நீ முதலாவது உன்னுடைய இருதயத்தை தேவனுக்கு கொடுக்கும் பொழுது நம்மை பரிசுத்தப்படுத்தி நம்மை நித்திய வாழ்வுக்குள் கொண்டு செல்வதற்கு நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிற கிறிஸ்து வல்லவராய் இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்கிறார், சந்தோஷத்தை கொடுக்கிறார், நிம்மதியை கொடுக்கிறார். நாம் நிம்மதியை தேடி தேடி இந்த உலகத்துல நிம்மதிக்காக வாழறோம், ஆனா நிம்மதி இல்லாம வாழறோம். சமாதானத்துக்காக வாழறோம், ஆனா சமாதானமே இல்லாத வாழறோம். என் அன்புக்குரியவர்களே, இந்த இயேசு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இருப்பாரானால் அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில எது இருந்தாலும் இல்லாமல் போனாலும் அவன் வாழ்க்கையிலே சமாதானம் உண்டு. வேதம் சொல்லுகிறது, உலகம் கொடுக்கிறபடி அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இந்த உலகத்தில் உள்ள ஒன்று முழுமையான சமாதானத்தை, சந்தோஷத்தை இந்த உலகத்திலே ஒருவருக்கும் கொடுக்காது. இயேசு கிறிஸ்துவினுடைய சமாதானம் நம்முடைய இருதயத்திலே பூரண சமாதானத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், சாபத்திலிருந்து விடுவிக்கும், நோயிலிருந்து விடுவிக்கும், பேயிலிருந்து விடுவிக்கும், வியாதியிலிருந்து விடுவிக்கும். வாழ்க்கையிலே நாம் தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிற எல்லா ஓட்டங்களையும் மாற்றி நம்மை தேடி சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கிறிஸ்து இந்த உலகத்திலே கொடுக்கும்படி வந்தார். இந்த வேளையிலே என் அன்புக்குரியவர்களே, அவர் நம் மேல் வைத்த அன்பு எப்படிப்பட்டது தெரியுமா? நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, ஒருவேளை நல்லவனுக்காக ஒருவன் மரிக்க துணிவான். நாம் எல்லோரும் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே தேவன் தம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஐயா அன்பானவர்களே, நம்மேல் அவர் வைத்த அன்பு அவரை இந்த மரணத்துக்கு உட்படுத்தி இந்த உலகத்தினுடைய எல்லா மனுஷனுடைய பாவத்தையும் சாபத்தையும் தன்மேல் சுமக்க செய்தது. என் அன்புக்குரியவர்களே, நாம் செய்த பாவங்களுக்காக, நம்முடைய குற்றங்களுக்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நாம் பொய் சொன்னதற்காக, ஏமாற்றினதற்காக, நாம் உலகத்திலே செய்யக்கூடாத கொடூரங்களை செய்ததற்காக நமக்கு கொடுக்கப்பட வேண்டிய தண்டனை நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிற உங்களை நேசிக்கிற உண்மையாய் நம்மேல் அன்பு வைத்திருக்கிற இயேசு கிறிஸ்து தன்மேல் சுமந்து கொண்டார் ஐயா, தன்மேல் சுமந்து கொண்டார் அம்மா. அவர் நம்மேல் வைத்த நேசம் பாசம். இவருடைய பிள்ளைகள் பாவம் செய்து விட்டார்கள், அவர்கள் நரகத்திற்கு போகக்கூடாது, அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது, என் பிள்ளைகளால் இந்த வேதனையை தாங்க முடியாது என்று சொல்லி தன்மேல் அவர் அந்த சாபத்தையும் பாவத்தையும் சுமந்து கொண்டார் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்திலே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலும் விடுதலை வருகிறது, சமாதானம் வருகிறது, சந்தோஷம் வருகிறது. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன்னு சொன்னேன்.